நிக்கிறேன், கூட நிக்கிறேன், நான் கூட நிக்கிறேன். இந்த தேனை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன்.
வணக்கங்க. நன்சந்தையிலேருந்து பிரசாந்த். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷமாக நம்ம குழுவில் பயணிக்கிற சுந்தர்ன்றவர் தேன் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு 10 பேர் டீமாக இணைஞ்சு நாங்கள் வந்து எங்களுடைய விவசாயத்தில் மதிப்பு கூட்டு பொருளான உணவுப் பொருள் எல்லாம் நாங்கள் நன்சந்தை அப்படின்ற இடத்து தளத்துலேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் தொடர்ச்சியாக இப்போ நம்ம ஒரு 3 விதமான தேன் வந்து நம்ம மக்களுக்கு டைரெக்டாக நம்ம மலைக்கே போயிட்டு அங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அதில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தேன், ஜவ்வாது மலை தேன், கொம்பு தேன், இது 3 வெரைட்டி நம்மக்கிட்ட எப்போவுமே ரொம்ப பியூராக சுத்தமான தேனை வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க. தேன் வந்து அன்ப்ராசஸ்டுங்க, மகரந்தம் நீக்காதது. எப்போனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சிடலாங்க. 638070 6380700761 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தேன் வாங்கிக்கலாங்க. நன்றி.
இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு அடுத்து வந்து சந்தைக்கான வேலைகளையும் சேர்த்து இப்போ வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது. இதுல விதைகள் மட்டும் இல்லாம விதைகள்ல இருந்து பொருட்கள் உற்பத்தி பண்ற பொருட்கள் எல்லாத்தையுமே சந்தைப்படுத்துறதையும் செய்யணும். ஏன்னா நல்ல பொருள் மக்களுக்கு நஞ்சில்லாத நல்ல பொருள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நன் சந்தையை தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு வந்து தொடங்கி அதுல வந்து பொருட்களும் விதைகளும் காய்கறிகள் தானியங்கள் எங்களுடைய விளைச்சல் நிலத்துல இருக்கக்கூடியதெல்லாம் மதிப்பு கூட்டியும் சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்துல வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா எந்த ஒரு நல்ல ஒரு விஷயமுமே புழக்கத்துல இருந்துகிட்டே இருந்தா மட்டும்தான் அது அழிவை நோக்கி போகாது இல்லைங்களா? ஸோ அதனால இந்த நன்சந்தையை ஆரம்பிச்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இங்க இதுல இருக்கிற எங்க அமைப்புல இருக்கிற 12 பேரு பிளஸ் எங்க கூட இருக்கிற விவசாயிகள், இந்த கூட்டமைப்போடு தான் இது இயங்கிக்கிட்டு இருக்குது.